வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய் வச்சு ஒரு பொரி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம், பூண்டு வந்து ஒரு 10 பல், 2 தக்காளி, முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயில் வந்து நம்ம சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் ஒன்று போல் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுறலாம். வதக்கும் போதே நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் உப்பு பிடிக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கட்டும். கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அந்த சாறு வந்து இறங்கி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி நல்லா சேர்த்துக்கிட்டேன். நான் 2 தக்காளி சின்ன தக்காளியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது சாப்பாட்டுக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நான் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பெரட்டி அது வேகும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு மல்லித்தூள் தான். இந்த வீட்டு மல்லித்தூள் பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம் எல்லாமே இதில் சேர்த்துருக்கு. மிளகு, கசகசா, வெந்தயம் எல்லாமே இதில் அளவாக சேர்த்துருக்கு. அதனால் இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும். நான் எல்லா குழம்புக்கும் இந்த தான் யூஸ் பண்ணுவேன். சாம்பாருக்கு மட்டும் நம்ம இந்த பொடி போட முடியாது, தனியாக சாம்பார் பொடி வேணும். இப்போ நல்லா அந்த மசாலாவை பெரட்டிட்டு இதிலே முருங்கைக்காயும் போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. இதோடு கூட வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இல்லை எதுவுமே போடல, வெறும் தக்காளியை மட்டும் வச்சு கூட இந்த குழம்பு வைக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது நல்லா அந்த குருமா குழம்பு மாதிரி இருக்கும். முருங்கைக்காய் போட்டால் முருங்கைக்காய்க்கு ஒரு டேஸ்ட்டு வரும், உருளைக்கிழங்கு போட்டோம்னா உருளைக்கிழங்குக்கு ஒரு டேஸ்ட்டு வரும். இப்போ முதல்ல அந்த மசாலாவை நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த முருங்கைக்காவோட அந்த மசாலா நல்லா பிரண்டு வரும்போது சாப்பிடும்போது அந்த ஜூஸ் மாதிரி அந்த முருங்கைக்காயில் சேர்ந்து வரும். இப்போ வந்து பெரட்டிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு தேங்காய் வந்து அரைச்சி வச்சுக்கிறணும். இதுக்கு வந்து ஒரு 4 பத்த தேங்காய் மாதிரி நீங்கள் எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. நான் இப்போ இதில் இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதி வரட்டும். கொதித்த பிறகு நம்ம கடைசியில் தேங்காய் வந்து அரைக்கணும். இந்த கொதிக்கிற டைமில் போய் தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி இப்போ முருங்கைக்காவும் நல்லா இதில் வெந்துருச்சு. இது வந்து எனக்கு வீட்டு முருங்கைக்காய். உங்களுக்கு கடை முருங்கைக்கானா கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. வீட்டு முருங்கைக்காய் டக்குன்னு வெந்துடும். இப்போ இதில் தேங்காய் தான் நான் பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் கொதிச்சாலே போதும். சூப்பரான குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு புளியெல்லாம் தேவையே படாது, இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு இட்லிக்கெலாம் கூட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.